கர்த்தர் ஆளுமை செய்கிற பூமியா மாத்தணும். இந்த பூமியிலே கர்த்தர் வரப்போகிறார். முதல்ல என்ன செய்யணும்? வேரூன்றி போயிருக்கிற மரங்கள், வேரூன்றி போயிருக்கிற அப்படியே கிளை பரப்பி இருக்கிற அந்த இடத்தில் காணப்படுகிற தேவையற்ற விருட்சங்கள், இதெல்லாம் முதல்ல பிடுங்கணும். வேரோட பிடுங்கணும். எப்படிங்க நாங்க போய் பிடுங்கிறது? என்ன செய்வது? ஒன்றுமில்லை. கர்த்தர் வார்த்தையை தருவார். அந்த வார்த்தையை நீங்கள் பேசுங்கள், அது தானாய் வேரோடு பட்டு போய்விடும். கர்த்தர் சொல்றார், தீர்க்க தரிசனம்னா சும்மா தீர்க்க தரிசனம் சொல்லிட்டு வராத, அது வேர் கொண்டு போனதை பிடுங்குவதற்கு உன் வாயில நான் தீர்க்க தரிசனத்தை தந்திருக்கிறேன். புரையோடி போன மனுஷ பாரம்பரியங்களை பிடுங்குவதற்கு நான் உன் வாயிலே தீர்க்க தரிசன வார்த்தையை தரப்போகிறேன். அதெல்லாம் புரையோடி போனது. பிடுங்கவும் அப்படின்னா என்ன அர்த்தம்? விதைக்கப்பட்டு அது உள்ளே வந்து அப்படி வேரூன்றி வளர்ந்து செழித்திரு.